இல்லை, நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரியே எல்லாரும் என்ன நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படி இப்படிங்கிறாங்களே. என்ன குட்டி? ஆமாக்கா, என்ன நான் கஷ்டப்படுத்தினேன்? மோட நீ விடுகதை கேட்க ஆரம்பிச்சிடாத உடனே, கொஞ்ச நேரம் இரு. கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லலை, அப்புறம் இப்போ சொன்னீங்களே. நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, தப்பு இல்லை விஜி. கிருஷ்ணா இல்லை, அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க. நான் ஏதாவது அவங்கள பேசினேனா? எதுவுமே பேசலாம் இல்லையே. ஆனால் நான் பயங்கரமாக திட்டுவேன், பேட் கமெண்ட்லாம் வந்து திட்டிகிட்டு இருப்பேன். ஆனால் நான் இவங்களெல்லாம் எதுவுமே பேசவே இல்லையே. நான் குட்டியும் கிருஷ்ணாவும் இப்போ தான் என்னோடய லைவுக்கு வந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே என்கிட்ட வந்து வேற வே எப்போதும் நல்லா பா எப்போ என் எப்படி சொல்கிறது, ஆரம்பத்துலேயே நான் லைவுக்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க குட்டி அண்ட் கிருஷ்ணா. ஓகே விஜி, உங்கள் சப்ஸ்கிரைப் மீட்டிங் சொல்லுங்கள், ஒரு ஓரமாக வந்து பார்த்துட்டு போகிறேன். உங்கள் லைனை எனக்கு நோட்டிஃபிகேஷன் காண்பிக்கவும் நான் வரமாட்டேன். ஏன் வினோத் இப்படிலாம் சொல்கிறீங்க? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? நிம்மதி, ஒரே பாட்டு தான் நிம்மதிக்கு. ஓ அதுக்கா, ஓகே ஓகே குட்டிமா. அக்கா நீங்கள் ஒரு காமெடி பீஸ் அக்கா, நீங்கள் யார் மனசையும் புண்படுத்த மாட்டீங்க அக்கா. இல்லையா, கஷ்டப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் வரமாட்டேன் லைவுக்கு அப்படிலாம் சொல்கிறது. சாத்து சாத்து ஓகே இப்போ சாத்து, நான் யாரையா திட்டுறேனா சாத்து? அந்த அளவுக்கு நீங்கள் மதிக்க மாட்டேங்கிறீங்க. டியூப்லைட் அக்கா, நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருக்கிட்டேயும் பாசமாக தான் பேசுகிறீங்க. ஓகே ஓகே சாத்துங்க. வினோத் ப்ரோ, அக்கா யாரை மதிக்காம இருக்காங்க ப்ரோ? அதான் எனக்கு தெரியல கார்த்தி. குட்டியும் கிருஷ்ணாவும் இல்லையா லைவ்ல? சாப்பிட போயிட்டீங்களா?
லைவ் வரலன்னு வேற லைவ் போங்க, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. குட்டிமா சாப்பிட்டீங்களா? அவர் ஏதாவது ஒர்க்காக போயிருப்பாருக்கா, அதான் காணும், திடீர்னு காணும் சாத்துவ. சிஸ்டர் நான் இருக்கேன். ஓகே குட்டிமா. ம் சாப்பிட்டேன். ஓகே குட்டிமா. இப்போ எங்கே இருக்கீங்க? அப்படியே எல்லாரும் ஒரு லைக் போட்டு விடுங்க. லைவ்ல இருபது பேர் இருக்கீங்க. ஓ ஆந்திரால இருக்கீங்களா? ஓகே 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 குட்டிமா. சரி தாத்தா பேத்தி டுடே காணோம். ஆதிஷ் நண்பா காணோம், அரசன் நண்பா காணோம். ஆமா ஆமா பிரகாஷ் நண்பா, நீங்க கொஞ்சம் ஏதோ கஷ்டத்துல இருக்கீங்க போல. ஆ சாத்து உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். இந்த ஓம் சக்தி ஆதிபராசக்தி என்று கோஷம் போடுறாங்க அக்கா. அப்படியா? ஓகே ஓகே சாத்து. ஒரு ஆளு ஒரு லைக்கு தான் போட முடியும். ஓகே குட்டி. சாத்து என்னாச்சுக்கா? ஒன்றும் இல்லைம்மா. சாத்திகா நண்பா, டுடே உங்கள் ஒர்க் எப்படி போச்சு?